பிரியாணியா? பிரியாணி தான். எத்தனை போய் தூக்கி போய் குடிச்சிட்டு வரணும், நல்லா குடிச்சிட்டு வரணும்.
டீ.
அன்பானவர்களே, பிரியமானவர்களே, இந்த வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துங்க கழுதை மாதிரிங்க. கழுதை இருக்குதே, அது முதுகில் வந்து நீங்கள் எந்த சுமையை ஏற்றுனாலும் அது வந்து நல்ல சுமையா கெட்ட சுமையா அப்படி எஜமான்கிட்ட கேட்க முடியாது. அப்படியே அது வாயை திறந்து ஆமாம் கேட்டுச்சுன்னு வைங்களேன், இல்லை வாய் தான் கிடையாது அதுக்கு, எட்டி காலால் எஜமானை உதச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன், எஜமான் தள்ளி நின்று வேடிக்கை தான் பார்ப்பாங்க. புரியுங்களா? இதே கழுதை ஒன்ஸ் அப்பான் அ டைம் ஓசன்னா பாடுவோம் இயேசுவன் தாசரே. அவர் இயேசுநாதரை கழுதையில் உட்கார வச்சு கூட்டின்னு வந்த அந்த கழுதை, அப்படிப்பட்ட ஒரு நல்ல கழுதையை இன்றைக்கிங்க இந்தியா உள்ளார பயங்கரமான 10 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர், 30 கிலோமீட்டர், ஆமாம், ஒத்தையடி பாதை போகவே முடியாது. அப்படிப்பட்ட இடங்களில் கூட கழுதை தான் வந்து அந்த ஊருக்கு தேவையான அந்த பொருளெல்லாம் சுமந்துட்டு போகுது. ஸோ இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நல்லதாக கெட்டதாக கழுதை மாதிரி நம்ம முதுகில் எதையை ஏற்றினாங்களோ அதை நம்ம சுமந்து போய் கொண்டே இருக்க வேண்டும். அது நல்லதாக கெட்டதாலாம் பார்த்துலாம் இந்த சமுதாயத்தில் வாழ முடியாதுங்க, வாழ விட மாட்டானுங்க. அதை நீங்களும் புரிஞ்சுக்கணுங்க. நீங்கள் எங்கெங்கே புரிஞ்சிக்க போகிறீங்க? நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுங்க, இந்த உலகம் எப்படி சுற்றிக்கினே இருக்குது, எதுக்கு சுற்றுறனே தெரியாமல் சுற்றிக்கின்னு இருக்குது. அப்படி தான் பாவம் கழுதையும் தான் முதுகு மேலே நல்லதா கெட்டதான்னு தெரியாமல் சுற்றிக்கினே இருக்குது. இந்த உலகம் ஒரு நாள் நிற்கும். அது 2026லேயே அதுக்கு முன்னாலேயே கூட நின்றுடும். கழுதைக்கு அன்றைக்கி ஓய்வுங்க, கழுதைக்கு அன்றைக்கி ஓய்வு. மனசு என்பது ஓசோனில் ஓட்டு மாதிரிங்க. எதனாலையும் அதை என்ன பண்ண முடியாது, அந்த ஓட்டையை அடைக்கவே முடியாது. லீக் ஆகிட்டே தாங்க இருக்கும். எதாலையும் அந்த ஓட்டையை நிரப்ப முடியாது. சரி அன்பானவர்களே, இந்த 144 பற்றி நீங்கள் கேள்விப்பட்டு இருப்பீங்க, புரியுதா? அதாங்க இந்த கூட்டம் கூடுவதை, நம்ம கூட்டம் கூட்டமாக கூடுவது, அதை வந்து என்ன பண்ணணும், நிறுத்துவது. அப்படி இருக்கங்க என்ன நடக்குதுனாக்க, பொதுக்கூட்டம், திருவிழா, உண்ணாவிரதம், சமய கூட்டங்கள், போராட்டம், அப்புறம் அந்த ஸ்ட்ரைக்கு, அப்புறம் திருமணம் மற்றும் கலாச்சாரம், பண்பாடு, சீர்திருத்தம், கட்சி மீட்டிங்கு, தெரு மீட்டிங்கு, தேச மீட்டிங்கு, உலக நாடுகள், காசு பணம் துட்டு மணி மணி மணி, துன்பம் துரோகம், இந்த மாதிரி, அப்புறம் என்னது கண்ணீர், கடத்தல், கலாச்சாரம், அப்புறம் பண்பாடு எல்லாமும் அவசியம்தாங்க. ஆனால் இன்று போற்றப்பட வேண்டிய சமயம், சமூகம், உலக கூட்டங்களுக்கு சுயமாய், சுய சிந்தனையாய், சுய செலவில் உண்மையோடும் அன்போடும் தெளிவோடும் அல்லவாங்க அந்த மாதிரி கூட்டங்களுக்கெல்லாம் போக வேண்டும். அதை விட்டு விட்டு சாராயம், பிரியாணி, காசு பணத்திற்காக எவனோ ஒரு கம்நாட்டி ஏஜென்ட் வந்து கூப்பிட்றான். இதுவரை நாட்டு மக்களை, தேசத்தை, உலகத்தை கயவர்களிடம் ஒப்படைத்து விட்டு இப்பொழுது கொத்தடிமை தனத்தில் இருந்து விடுதலை வேண்டும் என்றால் எப்படி கிடைக்கும்? நிச்சயமாய் நிச்சயமாக கிடைக்கும். எப்போ தெரியுமா கிடைக்கும்? இப்பொழுதும் ஒன்றும் மூழ்கி விழவில்லைங்க. ஜஸ்ட்டுங்க. ஒத்துழையாமை ஒத்துழையாமை ஒத்துழையாமை. காசு பணம் துட்டு மணி மணி சாராயம் பிரியாணி ஒழிக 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 என்று எல்லோரும் என்னது ஊர்வலமாக சென்று மக்களிடம் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் தாங்கள் செய்த பாவத்திற்காக. என்ன அப்படி மன்னிப்பு கேட்டால், மக்களிடத்தில் போய் மன்னிப்பு கேட்டால் உலகம் விழித்துக்கொள்ளும். புரியுதுங்களா? துட்டு வாங்கிக்கிட்டு போய் இந்த மீட்டிங்கு கூட்டங்கிட்டெல்லாம் சேராதங்க. சுயமாக சொந்த செலவில் போ. காசு பிரியாணி துட்டு பிரியாணி துட்டு ஓட்டு வித்த நாயே, ஓட்டு வித்த நாயே, தேச துரோகியே வருடா. 2026இல் எலெக்ஷனே இருக்காது. மொத்தம் திருட்டு பசங்க கட்சிக்காரெல்லாம் சாவ போகிறீங்க. தம்பிங்களா, கமெண்ட் பாக்ஸில் ஒருத்தவன் டேய் கிழவா நீ எங்கே இருக்குன்னு மட்டும் சொல்லுடா, வந்து உன்னை முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவான். டேய் போடா மயிறு, டேய் போடா டேய். இந்த பாரா, கசாப்பு கடையில் வந்து கருணையை தேடுவது, அப்புறம் காட்டு தீயில் வந்து நீரை தேடுவது, மீனிடம் கண்ணீரை தேடுவது, அப்புறம் அந்த மண் ஆசை, அப்புறம் பெண் ஆசை, அப்புறம் பொண்ணாசை உள்ளவர்களிடம் போய் நேர்மையை தேடுவது, கண் இல்லாதவன்கிட்ட போய் இது கருப்பா சிவப்பா கேட்பது, காது கேட்காதவன்கிட்ட போய் சங்கு ஊதி சூப்பராக இருக்குதான் இசை எப்படி இருக்குதுன்னு கேட்கறது, அப்புறம் வாய் பேச முடியாத ஊமையிடம் கவிதை பாட சொல்லுவது, திருட்டு பயிலிடம் பீரோ சாவியை ஆமாம் கொடுப்பது, இந்த மாதிரி தாண்டா, இந்த மாதிரி தாண்டா இன்னைக்கு உலகம் போயினுக்குது. டேய் ஒன்று தெரிஞ்சுக்கோ, தேன் இருக்கிற வரைக்கும் தான் அந்த வண்டு அங்கே இருக்கும். அதுக்கப்புறம் தேன் போனதுக்கப்புறம் அந்த மலர் இருக்குது, அது கசங்கி வாடி ஈடி அது சாமிக்கும் போகாது. செத்து போனான் பாரு கீழே ரோட்டில், அப்படி மிதிப்பட்டு தான் அது போகும். அப்படி தான் இங்கே நிறைய தகப்பன்மாருங்களை சனியம் பிடிச்சவங்களை உங்களை பள்ளிக்க உங்களை கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்து படிக்க வச்சு கல்யாணம் கட்டி கொடுக்க முடியாமல், வேலை வாங்கி கொடுக்க முடியாமல் ஒன்று சன்னியாசியாக ஓடி போயிட்டான், இன்னொன்று என்ன ஆகிட்டான், தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிட்டான். அதான்டா நடக்க போகுது 2026இல். அறிவு காட்டணும், உலகம் அழிய போகிறான் முட்டா பயலை. மூன்றாம் உலக போர் வந்துருச்சு. அங்கே முடிச்சு அவுக்கிறத பற்றியும் கட்சி கொடியை பிடிச்சிக்கின்னு கை ரோடை டிராஃபிக்கை மயிரை மண்ணாங்கட்டி கோயில் அடி செருப்பு சாவ போகிறடா. போயிட்டு பாவ மன்னிப்பு கேட்டுட்டு சாவு, சொர்க்கத்துக்காவது போவ, இல்லை இந்த நரகத்திலேயே சீக்கிரமாக செத்து ஒழி. தம்பிங்களா, எங்கே என்ன கொண்டுடுவானுங்களோன்னு கவலைப்படாதீங்க. நான் இயற்கையின் பிள்ளை, இயற்கை தெரியும்ல, அதோட புள்ள, ரைட்டா? நான் உங்களுக்காக தான் கவலைப்படுறேன். எங்கே இயற்கை உங்களை அப்படியே மென்று முழுங்க போதே, அதை நினச்சி தான். சரிங்க பாரு, நல்லது செய்வதற்கு தான் நாள் பார்க்க வேண்டும், சரியா? சதி செய்வதென்றால் இமீடியட்டாக செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம், ரைட்டா? புரிஞ்சுக்கோ அதெல்லாம். அதனால் இயற்கை ஓய்வு எடுக்கும்போது தான் புயலும் பூகம்பமும் தோன்றுகிறது தம்பி. இயற்கை ஓய்வு எடுத்துக்கினுக்குது, அப்போ தான் புயல் பூகம்பம்லாம் வருது. அது மூச்சுன்னு வச்சுக்க காலி பண்ணிட்டோம். அப்புறம் இன்னொரு விஷயம் நல்லா கேட்டுக்கிற, மாதா அப்போ செய்வது மக்கள் தலையிலே அப்படின்னா, மக்கள்னால் பிள்ளைங்க, குழந்தைங்க. அப்பா ஆத்தா பண்ணது தான் பிள்ளைங்க. அதான் ரோட்டில் சாவறியா, அனாதையா பிச்சை எடுக்கிறியா, அதான் அப்பா அம்மா பண்ண பாவம், ரைட்டா? அதை ஊற்று. அமைதியை நிலைநாட்டுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு அந்த காலங்களில் எப்படி அடிமை வியாபாரிகள் இருந்தார்களோ அதே போல் கொத்தடிமைகளை அல்லவாப்பா இன்னைக்கு வந்து இந்த சமுதாயம், அரசாங்கம், மந்திரி கிந்திரியெல்லாம் உருவாக்கிக்கிட்டு இருக்கான். சரி, உலகம் முழுவதும் மூணாவது உலகப் போரை எண்ணி கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கும்போது அமைதியை நிலைநாட்டுகிறோம் என்பது கேலி கூத்தாயெல்லாம் இருக்கிறது. அமைதியை நிலைநாட்டுறோம், மயிரை பிடுங்குறோம்னா அமெரிக்கா அமெரிக்கான்னு சொல்லி நிற்கிறான், திரிஞ்சு நிற்கிறான். வேடிக்கையால் கேலி கூத்தால எனக்கு அப்படி தான் இருக்குது. சரி, அதை விட்டுரு. இந்த பொன் குடம் இருக்குதுல்ல, கோல்டு, தங்கம், தங்க குடம் உடஞ்சிட்டா வெல்டிங் பண்ணிடலாம், ஒட்டிடலாம்பா. அவங்கள கூட்டிகிட்டு போய் ஒட்ட சொன்னால் ஒட்டி கொடுத்துருவான். மண் குடமும் கண்ணாடி குடமும் உடஞ்சிட்டா அதெல்லாம் ஒட்ட முடியாது. கல் தூண் சுமை, கல் தூண் இருக்குதே, நான் வந்து கல் தூண் மாதிரி சும்மா தாங்க முடியலன்னு வச்சுக்கோ, பாதியாக உடையும்னே தவிர, எப்படியே பாதியாக உடையுமே தவிர, இந்த வளைஞ்சு கொடுக்கறது, நெளிஞ்சு கொடுக்கறது, நாணல் மாதிரிலாம் நம்மளால் முடியாது தம்பி, புரிஞ்சுக்கோ. ரைட்டா? எப்படி? ஆமாம், நான் வந்து கல் தூண் பாதியாக உடையுமே தவிர இந்த வளைஞ்சு கொடுக்குற வேலையெல்லாம் நம்மக்கிட்ட கிடையாது. அந்த லஞ்சம் வாங்குற திருட்டு பையன், எச்ச நீ கஞ்சா வாங்கி துண்டுறது, குடிக்கிறது, பிரியாணி, குவாட்ரு, இந்த மாதிரி அயோக்கிய பசங்களுடைய முடிவு காலம்டா 2026 மூன்றாவது உலகப் போர்.